எனது பெயர் வந்து எஸ் அலெக்ஸ். பாளையங்கோட்டை உணவு பகுப்பாய்வு கூடத்தில் உணவு பகுப்பாய்வாளராக பணிபுரிந்து வருகிறேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் சட்டசபையில் அறிவிக்கப்பட்டபடி ரூபாய் எட்டு கோடி ரூபாய் செலவில் மூன்று உபகரணங்கள், அதிநவீன மூன்று உபகரணங்கள் உணவு பகுப்பாய்வு கூடம் பாளையங்கோட்டையில் நிறுவப்பட்டுள்ளது. அவை ஐசிபிஎம்எஸ், ஜிசிஎம்எஸ்எம்எஸ், எல்சிஎம்எஸ்எம்எஸ். இந்த உபகரணங்களின் மூலமாக மிக துல்லியமாக பிபிடி, அதாவது நானோ அளவில் பூச்சிக்கொல்லி மருந்துகளின் அளவுகள், கால்நடை மருந்துகளின் எச்சங்கள் மற்றும் ஹெவி மெட்டல்ஸ் போன்றவற்றை மிக துல்லியமாக ஆய்வு செய்து அறிக்கைகளை வழங்கி வருகின்றோம். இதன் மூலமாக சேஃப் ஃபுட், அதாவது பாதுகாப்பான உணவுக்கு ஒரு உத்தரவாதம் வழங்கப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தங்களுடைய உணவுப் பொருட்களை ஆய்வு செய்து கொள்ளலாம். மதுரைக்கு தென்புறத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பொதுவாக இந்த உறவு உணவு உணவு பகுப்பாய்வு தான் உள்ளது. இந்த உணவு பகுப்பாய்வானது என்ஏபிஎல் தர சான்றிதழ் பெற்றுள்ளது. ஆகவே இந்த வாய்ப்பினை பொதுமக்கள் அனைவருமே பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இந்த ஆய்வகத்தின் மூலமாக நடமாடும் உணவு பகுப்பாய்வு கூடம் தென் மாவட்டங்கள் ஐந்து மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களுக்கு இலவசமாக உணவு பகுப்பாய்வினை செய்து அறிக்கைகள் வழங்கி வருகிறது. மேலும் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாகவும் செய்து வருகின்றோம். ஆகவே இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் எட்டு கோடி ரூபாய் செலவில் நிறுவப்பட்டுள்ள இந்த உபகரணங்கள் இன்றைய தினம் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதனை திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் எம்எல்ஏ அவர்கள் மற்றும் மேயர் அவர்கள், துணை மேயர் அவர்கள், கவுன்சிலர் ஆகியோர், மக்கள் பிரதிநிதிகள் மேலும் அனைவரும் கலந்து கொண்டு பாளையங்கோட்டை உணவு பகுப்பாய்வு கூடத்தில் அதனை துவக்கி வைத்துள்ளார்கள். நன்றி.